ஒரே கையில் ஆள் மூணு நண்டு பிடிச்சிட்டாப்ல. ஹாய் நண்பா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு பிடிக்கிறோம் பாருங்கள் நைட்டில். நான் கிராம சைடில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நைட்டில் தான் நாங்கள் நண்டு பிடிப்போம். நண்டு இருக்கா? பெருசாக இருக்காடா? அப்புறம் பாம்புன்னு இருப்பறா.
பாம்பு இருக்காரு. பாம்பு மேலே பார்க்கணும், மீனுக்கு தான் வந்தால் வரணும்.
தவறு நண்டு இருக்கு பாருடா.
பெரிய பைக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துருக்க மாட்டேங்கிறேன், மேலே ஏற மாட்டேங்கிறேன் நண்டுக்கு.
அப்படியே அழுத்திட்டான்டா.
என்னது? இதில் ஒரு மலை நண்டு ஒன்று போந்து போடுறேன். பெருசா.
பெரிய நண்டா?
வர்றா கொடுக்கு பத்தியா? தூக்குறாங்க. விருப்பறேன் நண்டுக்கு.
பிடிப்பாங்க. நாங்கள் பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள் நண்டு. அவ்வளோதான்டா, அலைக்க தூக்குடா. பாருங்கள், நைட்டில் நோவாமல் நண்டு பிடிக்கலாம் நாங்கள். என்ன கொஞ்சம் பாம்புக்கு தான் கொஞ்சம் பயம். இவர் என் மச்சான் நண்டு பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆள். டக்கு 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 டக்குன்னு நண்டு பிடிப்பார்.
வரையும் பிடிச்சி போகணும்ல. வரையும் பிடிச்சி.
ஒரே கையில் ஆள் மூணு நண்டு பிடிச்சிட்டாப்புல. அந்த தூசி எடுத்துரு. இதுக்கு முன்னாடி நாங்கள் பிடிக்கிறது எப்படின்னா, சைக்கிள் டயர் இருக்குல்ல, சைக்கிள் டயரை கட் பண்ணி அதில் நெருப்பு பற்ற வச்சு அப்படி பிடிப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு ராந்தில் மாதிரியே இருக்கும், அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி திரி வச்சு பற்ற வச்சிட்டோமா அதில் பிடிப்போம் நண்டு நாங்கள். இவ்வளோ நண்டு இருக்குடா டி. ஏன் இந்த ஓட்டம் ஓடுதுடா? நண்டு பால் நண்டு இருக்கும், அது கொஞ்சம் நம்ம பார்த்து பிடிச்சிக்கிட்டா சரி. பெரிய பக்கெட் எடுத்துகிட்டு வந்துருக்கணுமோ? ஏய், ரொம்ப சின்ன நண்டுலாம் பிடிக்காதீங்க, கொஞ்சம் பெரிய நண்டாக பார்த்து பிடி. அது ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரியே இருக்குல்ல. இதான் அங்கே சைடில் ஒன்று பாருடா, இருக்கு பாருடா.
பிடிக்கலாம், இது வேணுமா வேணாம்?
அது வேணா விட்டுரு. அது எப்படி, அது எப்படி கடிக்குதா?
கடிக்குதுடா.
புடி.
ஐப்பா வேலி கொண்டாடா.
புட்றா, அப்படியே இறுக்கி புட்றா. இவனத்துக்கு பயப்படுறான், இறுக்கி புட்றா.
இது என்ன பண்ணுறது?
காட்டு. ரெண்டே நிமிஷத்தில் பாருங்க எவ்வளோ நண்டு பிடிச்சது பாருங்க. இன்னும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நண்டு எவ்வளோ கிடைக்குன்னு பார்ப்போம் நம்ம.
யாரு வந்து ரொம்ப டேஞ்சர்.
பெரிய நண்டு கிடைக்குதா பாருங்கடா.
அவங்க ஐப்பன் சின்ன நண்டு நம்ம தொடங்குறோம்.
பெரிய நண்டா, இந்த மலை நண்டுன்னுவாங்கல்ல.
சின்னண்டா.
சரி வா.
சரி வாரும் ஐயா.
என்னடா குறவையா? பிடிச்சிட்டியா? அதை பிடிச்சி இப்போ அது தனியாக பக்கெட் எடுத்துகிட்டு வரலையே. அது எடுத்துகிட்டு வந்தானே வறுத்துட்டு இருக்கலாம். இல்லைண்ணா இப்போ தலையை நசுக்கு.
தலையை நசுக்கு.
கொண்டுக்கு.
கோரில் கோத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், கோரில் கோத்துக்கலாம்.
கோரில் கோத்துக்கலாம். அப்போ தான்.
ஆ, கோரில் கோத்துக்கலாம்.
முன்னால் கோரில் கோப்போம்ல.
ஆ, அதேமாரி கோத்துக்கலாம். இப்போ நம்ம ஆற்றுல பிடிச்சா நைட்டில் நாங்கள் பார்த்தீங்கன்னா விட்டாச்சிட்டோம், விட்டாச்சிட்டோம். குறவை பிடிச்சாக்க நாங்கள் இந்த மாதிரி தான் கோரில் இந்த மாதிரி தான் கோப்போம். நல்லா காட்டு. விட்டாச்சிட்டான்.
வழுவழுப்பு அதிகமாக இருக்குது.
நல்லா புடிடி. காட்டிடலாம். ஏன் கோக்க முடியலையா? ஏய், சின்னதாக இருக்கும்டா கோரை. இது ரொம்ப பெருசாக இருக்குடா. ஏ, அந்த பக்கம் கோக்குண்டா. அடி பக்கம் கோக்குற, மொனை பக்கம் கோரு. ஆ, இந்த பக்கம் கோரு. ஆ, விட்டு வாய் வெளியே இல்லை. அவ்வளோதான். இல்லை, விட்டாச்சிட்டான்டா, அது விட்டாச்சிட்டான்டா. ஏறுறா ஏறுறான்றான். இப்படி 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 வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. அவ்வளோதான். அப்படியே ஏற்றுறா, கரைக்கு ஏற்றுறோம். விட்டாச்சிட்டான் இதுவும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் நாங்கள் கோத்துக்குவோம் நைட்டில். குறவைன்னு சொல்லுவோம் நாங்கள். போகலாம். இன்னும் வேறு எதனா கிடைக்குதான்னு பார்ப்போம். நண்டு எப்படி ஓடும் பாருங்க. ஏன்னா நைட்டில் ஆனால் தான் நண்டு நம்மளுக்கு ஈஸியாக பிடிக்கலாம். பேட்டரி போட்டு இதுமாரி எவ்வளோ நண்டுனாலும் பிடிக்கலாம். ஆ, ஒரு நண்டு இருக்குது, சின்ன நண்டாக இருக்குது. இதுமாரி நைட்டில் மீனும் பிடிக்கலாம் பாருங்கள். எவ்வளோ மீன் மேயுது பாருங்கள். மீன் தெரியுதா? கொஞ்சம் பேட்டரி இல்லையா? ஆ.
மீன் நல்லா இருக்குல்ல?
இங்க பாரு, எவ்வளோ மீன் பாரு. எல்லாம் சின்னதாக தான் இருக்குது, பெருசாலாம் இல்லை, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது.
அடி.
எவ்வளோ பிடிச்சி பாரு. அடி இரு.
நண்டு இது குறவை, குறவை, குறவை.
குறவை, பெரிய குறவைடா. கிடைக்குமா?
இது எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தியா?
கிடைக்குமா?
எப்படி தடியில் அடிக்க முடியுமா?
அடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
தடியில் அடிச்சிருவியா?
அடிச்சிருவேன்.
அடிச்சிருவியா? அடிச்சு ஒரே அடி.
மேலே தெறிக்க போதா?
அடி, அடி. ஆ, அடி பிடிச்சிச்சு, அடி பிடிச்சிச்சு. எடு, எடு. அதுக்கு அவ்வளோதான்.
ஒன்று ஏதாவது இருக்கு.
ஒரு குச்சி கூட.
இது எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோன்னா, இது பார்த்தீங்கன்னா குறவை நிற்காது, இதில் வலிக்கிட்டு கீழே வந்துடும். இப்படி போட்டுட்டு இப்படி இழுத்து விட்டா நின்றுக்கும் அது பாட்டுக்கு.
உறுதி.
லைட்டாக திருப்பு, திருப்பு. ஆ, இது எப்படி இந்த மாதிரி சைடில் ஒரு குச்சி ஒன்று அதிலே குத்தி விட்டாக்க இந்த மாதிரி நின்றோம். எத்தனை குறவைனாலும் பிடிக்கலாம் ஃபுல்லாக. சரி, வாங்க போகலாம்.
போமே. நண்டு ஒன்று இருக்கு பாரு.
நண்டு ஒன்று இருக்குது, குறவு ஒன்று இருக்குது. இப்படி போவோம். லேக்கா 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 லேக்கா. ஆமாம் ஆமாடா. யா. ஆமாம்.
ஏய்.
நான் இந்த ஓட்டம் கடிச்சு விடுங்க நான் பாதுடா. சரி விட்டுரு விட்டுறா விட்டுறா போட்டு விட்டுறா.
மாட்டி வாடி.
ஏ விட்டுறா, ஏய் கடிச்சானா கடிச்சானா விட்டுறா.
தலை மாட்டிட்டு.
ம், சரி வா போகலாம். பெரிய பெரிய மீனாக இருக்குது. சரி உங்கள் வெளிச்சத்துக்கு தெரியுதா மீன்?
ஆ ஒரு
ஒரு நல்ல பெரிய மீனாக இருக்குது. இங்கே பாரு.
ஆ பறக்குது. இப்போ நான் ஒளி அடிக்கிறதா அப்போ?
ஆமிங்கிரு பரவாயில்ல.
ஏதோ அது அடிச்சு விடாம.
நல்ல பெரிய மீனாக தான் இருக்குது.
மாமா, ஆமாம் மாமா.
எங்க?
அதான் பாரு முன்னாடி.
இதனோட நம்மளுக்கு வந்து சோதனைக்கா.
ரெண்டாவது பார்த்துட்டு கலாப்பாரி அம்மா நீட்டுக்கிறா.
டேய், கடிச்சிருமோ?
குறை பிடிக்கலான்னு வந்து
தகுபரா.
சாக்கு வந்துச்சுன்னா குத்திப்பிடலாம்.
பெரிய குறவு இருக்குதுடா. லேசாக கை விடுங்க. லேசா பொறுமையா பையா. பிடிச்சிட்டுனியா பிடிச்சிட்டுனியா? லேசா விட்டாச்டாடா. உன் காலண்ட வச்சுடா. அப்புறம் காலம் பிடிடுறா. விட்டாஷ்டான். இன்னைக்கு நண்டு, இன்னொரு நாளைக்கு நைட்டில் மீன் பிடிச்சிட வேண்டியது தான். மாதிரி பெரிய மீனாக இருக்குடா. நல்லா குறவே இருக்குதுல. இங்கே பாரு, எவ்வளோ மீன் இருக்கு பாரு. நைட்டில் பிடிச்சிட வேண்டியது தான். நைட்டில் தாங்க மீனாக இருந்தாலும் எது இருந்தாலும் நம்மளுக்கு ஈஸியாக பிடிக்க முடியும். பகல்லலாம் பிடிக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் நைட்டில் தான் அதிகமாக மீன் பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, நண்டு பிடிக்கிறதா இருந்தாலும் தான் சரி, நைட்டில் தான் ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். நண்டுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துல நண்டு பிடிச்சிட்டு போயிட்டே இருந்துடலாம். இன்னும் இதை விட இன்னும் நாங்கள் டயர் கொளுத்திட்டு அதில் பிடிப்போம். அதில் தான் இன்னும் நல்ல நண்டு ஓடாது, அப்படியே நின்று படுத்துக்கிட்டே இருக்கும், நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோ நண்டு பிடிச்சாச்சு. பட்டு நல்லா பெரிய நண்டு இருக்குல்ல.
ஆ வெளியே வந்துட்டு
இது நண்டு ரசம் வைக்கிறோம்.
வெளியே வந்துச்சு.
ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர், ஆளுக்கு 2 டம்ளர் குடிக்கிறோம்.
இந்த வந்து
எல்லாம் ஓடுதுங்க உள்ளே.
அதில் ஊற்றாத, அன்னவரில் போடணும்.
நண்டு அழுக்காக இருக்குடா. அடி சவுண்டு விடுது கர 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 கரன்னு. உங்களை காலையிலே சட்டை ஃபுல்லாக கழட்டி எடுத்தோம்.